எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கலாம் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் பாகம், அது நின்ற கிரகங்கள், அது தரும் பலன்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நான்காம் பாவகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம். வாழ்க்கையில ஒருத்தர் அடையக்கூடிய அனைத்து விதமான சுகபோகங்களை பற்றி சொல்லக்கூடியது அந்த நான்காம் பாவம் தான். அதே மாதிரி இந்த நான்காம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தாயார் ஸ்தானம், தாயாரை பற்றி சொல்லக்கூடியது, தாயாருடைய உறவு நிலைகளை பற்றி சொல்லக்கூடியது, தாயாருடைய நிலையை பற்றி சொல்லக்கூடியதெல்லாம் இந்த நான்காம் பாவம் தான். அதே மாதிரி இடம், நிலம், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது, வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை பற்றி சொல்லக்கூடியதெல்லாம் இந்த நான்காம் பாவம் தான். இது மட்டும் இல்ல, இந்த நான்காம் பாவம் என்பது பிரிந்த நபர் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கா அதுன்னு சொல்லக்கூடியது நான்காம் பாவம் தான். நம்மளுடைய உறவுகள், அவர்கள் சார்ந்த நிலைகள், நம்மளுடைய உறவு நிலைகள் பற்றி சொல்லக்கூடியது நான்காம் பாவம் தான். உறவினர்களா இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது நான்காம் பாவம் தான். ஒரு விஷயத்தை ஒருத்தர் செய்யறாருன்னா அது சார்ந்து பொதுமக்களுடைய ஆதரவு ஒருத்தருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது, பொதுமக்களுடைய ஆதரவு ஒருத்தருக்கு இருக்கான்னு சொல்லக்கூடியது இந்த நான்காம் பாவம் தான். வாழ்வில் ஒருத்தர் கடினமாக உழைக்கக்கூடியவரா, கடின உழைப்பை குவிக்கக்கூடிய இடம் இந்த நான்காம் பாவம். இந்த மாதிரி நான்காம் பாவத்துக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. அதுல ஒரு சில குறிப்பிட்ட காரகத்துவங்களை எடுத்து இந்த கிரகங்கள் நின்ற கிரகங்களோட பலனை இணைச்சு சில பலன்களை சொல்லுவோம் நம்ம இன்னைக்கு. ஆஹ் இந்த நான்காம் பாவத்துல சூரியன் என்றால் என்ன பலன், முதல் கிரகமாக சூரியன் என்றால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்ப்போம். ஆஹ் இவர்களது தாயார் பார்த்தீங்கன்னா மிகவும் தெளிவான நபர்களாக இருப்பார்கள். அதாவது இந்த புத்தி கூர்மை, அறிவாற்றல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிகவும் தெளிவான நபராக இருப்பாங்க. இந்த விஷயத்தை இப்படிதான் செய்யணும், இந்த விஷயத்தை இப்படிதான் பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த தெளிவு, அது சார்ந்த விஷயங்கள், அந்த அறிவு கூர்மை, புத்தி சார்ந்த விஷயங்கள்ல மிகவும் தெளிவான நபராக இருப்பார்கள் இவர்கள் தாயார்கள். இவர் தந்தையார் சில முடிவுகளை எடுக்கும் போது தாயாரிடம் ஆலோசனை கேட்டு அதன் பின் முடிவுகளை எடுக்கக்கூடிய நபராக இருப்பார் இவர்கள் தந்தையார். இடம், நிலம், வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்களில் இவர்களுக்கே ஆலோசனை கூறும் தகுதி உண்டு. அதாவது ஒன்று ஒரு இடத்த பார்த்தாங்கன்னா இந்த இடம் இவ்வளவுதான் இடம் போகும், இந்த ஒரு இடத்த பார்த்தாங்கன்னா அந்த இடம் இவ்வளவுதான் விலை போகும். ஒரு வாகனத்தை பார்த்தாங்கன்னா இவன் விலை ஜாஸ்தியா சொல்றான், அந்த வண்டிக்கு இது வண்டியோட ரேட் ரொம்ப கம்மிடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதுக்கு அதற்காக ஆலோசனை கூறிய கூறக்கூடிய தகுதி வந்து இந்த நான்கு சூரியன் உள்ள நபர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். நிறைய பேர் கூட்டிட்டு போவாங்க, வாங்கினா இந்த இடத்தோட விலை என்னென்ன வரும், இந்த வண்டியோட விலை ஜாஸ்தியா சொல்ற மாதிரி இருக்கா, நீங்க வந்து பார்த்து பேசி முடிச்சு கொடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அந்த நான்கு சூரியன் உள்ள நபர்களை தான் பார்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர்களது தாயார் பார்த்தீங்கன்னா தெய்வ இறை வழிபாடு பண்ணும்போது, தெய்வ வழிபாடெல்லாம் பண்ணும்போது மந்திரங்களை சொல்லி உபதேசம் செய்து வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இவரது தாயார்கள். இவரது புத்திரர்களுக்கு, அதாவது இவர்களுடைய குழந்தைகளுக்கும் கூட இவரது தாயார் வந்து மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடியவராக இருப்பார், உபதேசம் செய்யக்கூடியவராக இருப்பார் இவரது தாயார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரது புத்திரர்களை தனது கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினை நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நாலில் சூரியன் அவர்கள்.
குழந்தைங்கன்னா சின்ன வயசுல நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும், கை விட்டா கை மீறிடுவாங்க அந்த அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள் நான்கில் சூரியன் உள்ளவர்கள். குழந்தைகளா இருந்தால் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள். புத்திரர்களுக்கு புத்திரர்களுக்காக, அதாவது குழந்தைகளுக்காக எதிர்கால கையிருப்புகளை கொண்ட நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சூரியன் உள்ள நபர்கள். எதிர்கால கையிருப்பு இல்லாட்டியும் கூட குழந்தைகள்னு ஒரு வீட்டுல இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்காக ஒரு கையிருப்பு வீட்டுல இருந்துகிட்டே இருக்கணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நாளில் உள்ள சூரியன் உள்ளவர்கள். பொதுவாகவே பொதுவாகவே இவர்கள் தான் செய்யக்கூடிய ஏதோ ஒரு செயல் மூலியமாக தாய் தந்தையரின் வெறுப்பை அடிக்கடி பெறக்கூடிய நபராக இருப்பார்கள். ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி தான் செய்யக்கூடிய ஏதோ ஒரு செயலின் மூலமாக தாய் தந்தையரின் வெறுப்பை அடிக்கடி பெறக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சூரியன் உள்ளவர்கள். அடுத்து நான்கில் சந்திரன் உள்ளவர்கள். இவர்கள் தாயார் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் செய்து வருமானம் ஈட்டக்கூடிய நபராக இருப்பார். ஏதோ ஒரு தொழில் செய்வாங்க, வீட்டில் ஒரு சின்ன தொழிலாக இருக்கும், தையல் மிஷின் போட்டு செய்யறது, இல்லைன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் பணம் கொடுத்து வாங்குறது, ஒரு சீட் நடத்துறது, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேலை, இல்லை ஏதோ ஒரு வேலை, அவங்களுக்கு தகுதியான வேலை ஏதோ ஒரு சிறிதளவு இருந்தாலும் கூட அவர்கள் தகுதிக்கு என்ன வேலையோ அது சார்ந்த துறையை செய்து வருமானம் ஈட்டக்கூடிய நபராக இருப்பார்கள் இவர்கள் தாயார்கள். வாகனம் வாகனத்தை எடுத்துட்டு அப்படியே ரவுண்டு போகணும், லாங் டிரைவ் போகணும், கார் எடுத்துட்டு வாடா லாங் டிரைவ் போயிட்டு வரலாம், டூ வீலர் எடுத்து ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரியாக நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சந்திரன் ஒரு நபர்கள். மனதில் அடிக்கடி அலட்சியத்தன்மை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அது கூட அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அலட்சியத்தன்மை, இது நாளைக்கு கொடுத்தே ஆகணும்டா தம்பி அப்படின்னு சொன்னாங்க கூட அது கூட நாளை நாளைக்கு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த அலட்சியத்தன்மை மனதில் செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சந்திரன் உள்ள நபர்கள். மனதிற்கு விசுவாசமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சந்திரன் உள்ள நபர்கள். என் மனசுக்கு நான் விசுவாசமா இருக்கணும், அது போது எனக்கு மத்தவனை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சந்திரன் உள்ள நபர்கள். உறவினர்களிடையே அடிக்கடி அவமதிப்பு செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சந்திரன் உள்ளவர்கள். அவங்க நடக்கிறான்டா அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்றாங்களா பாத்தீங்களா, அவங்களாம் இந்த நான்கில் சந்திரன் உள்ள நபர்களா இருப்பாங்க. உறவினர்களை அடிக்கடி ஒரு அவமதிப்பு செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அவங்க நடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த நான்கில் சந்திரன் உள்ள நபர்கள். உடல் பயிற்சி செய்து உடலை வலிமை வலிமையாக சீராக வைத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சந்திரன் உள்ள நபர்கள். லக்னத்திற்கு சந்திரன் நல்ல ஸ்தானங்கள் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் அதே மாதிரி கண் கண்டிப்பா உடலை வந்து நல்லா உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியம் வச்சுக்கூடிய நபராக மாறிடுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல அந்த எண்ணமாவே மாறிடும். அது வந்து நைட்டு படுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் செய்யணும், பயங்கரமா எக்ஸசைஸ் செய்யணும்னு நினைச்சிட்டு படுக்கிறவங்க காலையில எழுந்திரிச்சு பார்த்தா அதை விட அப்புறமேல நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அலட்சியத்தன்மை மனதில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த நான்கு சந்திரன் உள்ளவருக்கு ஏற்பட்டுரும். அடுத்து மனதில் தொழில் சார்ந்த சிந்தனையே செய்து தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றி சிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் நான்கில் சந்திரன் உள்ளவர்கள். தொழிலை பத்தி எல்லாரும் நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர், தொழில் எப்படி பண்ணிடலாம், எப்படி பண்ணா அப்படி வந்துடும் அப்படிங்கிற தொழில் சார்ந்த சிந்தனையை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சந்திரன் உள்ளவர்கள். அடுத்து நான்கில் செவ்வாய் உள்ளவர்கள்.
இவர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தனது மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் முழுவதும் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வீடு, வாகனம், தொழில் இந்த மாதிரியான எண்ணங்களையே மனதில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சந்திரன் உள்ளவர்கள். தனது மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் சார்ந்த முடிவுகளுக்கு தாயாரிடம் ஆலோசனை கேட்டு அதன் பின் சில செயல்களை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் செவ்வாய் உள்ள நபர்கள். இவங்க மனசுல ஏதாவது ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முடிவு எடுக்கிறத பத்தி அவங்க தாயார்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. உலகில் யார் எந்த விதமான காரியம் செய்தாலும் சரி, யார் எந்த விதமான விஷயத்தை கொடுத்தாலும் சரி, திருப்தி அடைய மாட்டாங்க. எளிதில் திருப்தி அடையாத நபராக இருப்பார்கள். ஆனால் இவர்கள் தாயார் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அது உடனே எளிதில் திருப்தி அடையக்கூடிய நபராக மாறிடுவாங்க. யார் எந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தாலும் அது அவங்களுக்கு ஒரு திருப்தி அடையாத மாதிரியே இருக்கும். ஆனா அவங்க அம்மா ஏதோ ஒரு சின்ன விஷயம் கொடுத்தாங்க கூட உடனே ஓகே ரைட் அப்படிங்கிற மாதிரி திருப்தி அடையக்கூடிய நபராக மாறிடுவார்கள். வாழ்க்கையில் எந்த விதமான இடத்துல இருந்தாலும் கூட இவங்க பாதுகாப்பு நிலையை உணர மாட்டாங்க. ஆனா இவங்க அம்மாட்ட இருக்கும்போது மிகவும் பாதுகாப்பான இடமாக கருதக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த நான்கில் செவ்வாய் உள்ளவர்கள். சுத்தி ஒரு மிலிட்ரி பாதுகாப்பே இருந்தாலும் கூட இவங்க அம்மாட்ட இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக கருதுவாங்க. அதெல்லாம் எனக்கு பெருசு இல்லடா, எங்க அம்மாட்ட நான் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் அனைத்துமே இவர்கள் தாயாரிடம் கற்றுக்கொண்டதாகவே இருக்கும். இவர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான குணநலங்களும் இவர் தாயாரிடம் கற்றுக்கொண்டதாகவே இருக்கும் இந்த நான்கில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆஹ் உறவினர்கள் மூலியமாக ஒரு இடையூறுகள், ஒரு இடைஞ்சல்கள், மன உளைச்சல்கள், வீண் அலைச்சல்கள் அடிக்கடி இந்த நான்கில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த நான்கில் செவ்வாய் உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா தான் செய்யக்கூடிய வேலையிலும் சரி தொழிலும் சரி தனது சுய சிந்தனையின் மூலமாக ஒரு பொருளை உற்பத்தி செய்யணும், ஒரு விஷயத்தை உற்பத்தி செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. மற்றவன் செய்யற விஷயத்தை நம்ம செய்யறதை விட நம்ம புதுசா சில விஷயங்களை யோசிச்சு செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிற அந்த சுய சிந்தனையின் மூலமாக உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த நான்கில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். அடுத்து நான்கில் புதன் இருக்கக்கூடியவர்கள் பொதுவாகவே இவர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் தொழிலா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கட்டும், அன்னைக்கே இந்த விஷயத்தை நான் அதை நம்ம தொழில மாத்திருந்தேன்னா இன்னைக்கு நான் வீடு வாசல் காரு பங்களான்னு வாங்கி செட்டில் ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியாக சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் புதன் இருக்கக்கூடியவர்கள். தனது கடின உழைப்பை நம்பி தொழில் புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய நபராக இந்த நான்கில் புதன் உள்ளவர்கள் இருப்பார்கள். இவர்கள் மனதில் எப்படியாவது ஒரு இடத்த வாங்கி வீட்டுக்கு வீடு கட்டிடணும் அப்படிங்கிற முயற்சி பயங்கரமா இருக்கும். அந்த முய அதற்காக மிகப்பெரிய அளவுல முயற்சி எடுக்கக்கூடிய நபராக இந்த நான்கில் புதன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். அப்படி அந்த இடத்த வாங்கி வீட்டை கட்டிடணும் அப்படிங்கிறதுக்காகவே கடன் எவ்வளவு பெரிய அமௌண்ட் வேணாலும் கடன் வாங்குறதுக்கு மனதை தயார்படுத்தி கூடிய மனதை தயார்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த நான்கில் புதன் உள்ளவர்கள். இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் இவங்க வந்து அந்த கடன் வாங்கக்கூடிய விஷயத்துல மட்டும் இவங்க வந்து ரொம்ப தெளிவா நடந்துக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும் இந்த நான்கில் புதன் உள்ளவர்கள். தாயார் சொல்லக்கூடிய விஷயங்களை மிக பொறுமையாக கேட்கக்கூடிய கூடிய நபராக இந்த நான்கில் புதன் உள்ளவர்கள் இருப்பார்கள். தான் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் தனது ஆராய்ச்சியின் மூலம் சில உற்பத்திகளை செய்யக்கூடிய உற்பத்தியை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏற்கனவே ஒருத்தர் ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க, வேலை செய்யற இடத்துல ஒருத்தர் விஷயத்தை ஒரு விஷயத்தை ஒருத்தர் கொடுத்தாங்க கூட அதுல இருந்து நம்ம என்ன புதுசா ஒரு ஆராய்ச்சி பண்ணி, அது பெரிய ஆராய்ச்சி கூட இல்லாத சின்ன விஷயமா இருந்தாலும் அதுல எப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை புதுசா செய்யலாம் அப்படின்னு அந்த சிந்தனையை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்கில் புதன் உள்ள நபர்கள். ஏ உறவினர்களை எதிரி போல பார்க்கக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த நான்கில் புதன் உள்ள நபர்களுக்கு. அப்படி இல்லாட்டியும் கூட உறவினர்கள் இவர்களை எதிரி போல பார்க்கக்கூடிய சூழ்நிலை, இந்த ரெண்டுல ஏதோ ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் வாழ்நாள் ஃபுல்லா இந்த நான்கில் புதன் உள்ள நபர்களுக்கு. அடுத்து நான்கில் குரு உள்ள நபர்கள். இவர்களுக்கு தாயார் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பொதுவாகவே ஒரு இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ரொம்ப சாஃப்டான ஆளா இருப்பாங்க. யாராவது பார்த்தா ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள் இவர்களது தாயார்கள். இவர்களது தந்தையாரும் சில முடிவுகள், எண்ணங்கள் சார்ந்த சில முடிவுகள் எடுக்கும்போது தாயாரிடம் ஆலோசனை கேட்டு அதன் பின்பு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நபராக இவர்களது தந்தையாரும் இருப்பார். இந்த உலக உலகிலேயே உலகத்திலேயே வந்து கிடைக்க கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம், அளவிற்கரிய அதிர்ஷ்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த அதிர்ஷ்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு கிடைத்த தாயார் தான். வாழ்க்கையில் இடம், நிலம், வீடு, வாகனம், சுகபோக வாழ்க்கை எல்லாமே இவர்கள் தாய் தந்தையர் மூலமாகவே அலைந்து விட்டுருவாங்க இந்த நாளில் குரு இருக்கக்கூடியவர்கள். தனது புத்திரர்களுக்கு தேவைக்கு மீறி செய்யணும், அவர்கள் தேவைக்கு மீறி சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் குரு உள்ள நபர்கள். தொழிலில் தனது சக்திக்கு மீற சில செயல்களை செய்யணும், சக்திக்கு மீறி சில விஷயங்களை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல சில சக்திக்கு மீறி நம்ம விஷயத்தை செஞ்சணும் செய்யக்கூடிய நபராகவும் இருப்பாங்க, செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க இந்த நான்கில் புதன் உள்ளவர்கள். ஒரு வா வீடுனா இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் கனவு, அதே மாதிரி வண்டினா இப்படி இருக்கணும், அதுக்காக செலவு பண்றது. தொழிலா இருந்தாலும் அந்த தொழிலுக்காக சில விஷயங்களை பெரிய அளவுல செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த சக்திக்கு மீறி சில விஷயம் செய்யறதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் குரு உள்ள நபர்கள். பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்கும் பொழுது ரொம்ப கவனமா கேட்டுக்கணும். அது வந்து இவர்களுக்கு வந்து பல நேரங்களை பல நேரங்களில் வந்து சில பொருளாதார தடைகளை அடிக்கடி அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால தொழில் சார்ந்த விஷயங்கள் முடிவெடுக்கும் போது தான் சுய சிந்தனையின் மூலமாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் சரிதான், இல்லது அனுபவம் வாய்ந்த தனது தாய் தந்தையர் அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களிடம் சில விஷயங்களை கேட்டுக்கொள்வது வந்து நல்லது. மற்றவர்களிடம் எல்லாத்துக்கிட்டையும் போய் சில விஷயங்களை ஆலோசனை கேட்பது, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஆலோசனை கேட்பது சில பொருளாதார தடைகளை வந்து இந்த நான்கில் குரு இருப்பவர்களுக்கு ஏற்படுத்தி விட்டுரும். அடுத்து நான்கில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்கள். இவர்கள் வந்து குடும்பத்து நபரிடம் வந்து ஒரு ஆலோசனை கேட்டு ஒரு செயலையும் ஒரு முடிவையும் செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். குடும்பத்துல அவங்க அம்மா அப்பாட்ட போய், அவங்க மனைவிட்ட போய், ஏன் குழந்தைகிட்ட கூட போய் ஒரு விஷயத்தை கேட்டு அதுக்கப்புறமேல் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் அந்த நான்கில் சுக்கிரன் உள்ள நபர்கள். பொதுவாகவே வாகனம், வீடு இது சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார செலவுகளை செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. நான் இருக்கக்கூடிய வீடு இப்படி இருக்கணும், லக்ஸுரியா இருக்கணும், இன்டீரியர்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கணும், நான் வச்சிருக்க வண்டி இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் அந்த நான்கில் சுக்கிரன் உள்ள நபர்கள்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த லக்ஸுரி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள், அவங்க இருக்கக்கூடிய வீடு வாடகை வீட்டில் இருந்தாங்க கூட அந்த வீடு அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சுக்கிரன் உள்ள நபர்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு மூணு விஷயம் வந்து மணவ மனைவியா இருந்தால் கணவனுக்கு எடுத்துங்க, கணவ கணவனாக இருந்தால் மனைவிக்கு எடுத்துங்க. தனது களத்திரத்தை தனது கண்ட்ரோலில் வைத்திருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அது மனைவியா இருந்தாலும் சரி கணவனாலும் சரி, நம்ம மனைவி நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும்டா அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சுக்கிரன் உள்ள நபர்கள். உபயோக அதாவது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா மதிப்புள்ள பொருட்களை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அந்த மதிப்புள்ள பொருட்களும் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இது எப்படி சொல்லணும்னா, நல்லா காஸ்ட்லியாக தான் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் வாங்கி கொடுத்த பிறகு ஏன் சும்மாவே வச்சிருக்க, போடவே மாட்டேன் நீ, அதை எடுத்து போடு அப்படிங்கிற மாதிரி மதிப்புள்ள பொருட்களை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அதை உபயோகப்படுத்தணும்னு சொல்லக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இந்த நான்கில் சுக்கிரன் உள்ள நபர்கள். பொதுவாகவே மனைவிக்கு மனைவியா இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி மாற்றி எடுத்துக்கோங்க, தனது களத்திரத்திற்கு நுண்ணறிவு சார்ந்த விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல ஒரு நாலு அறிவுரையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கோயிலுக்கு போறாங்கன்னா இப்படி சாமி கும்பிடு, இப்படி கும்பிடாத, சாப்பிட்றப்ப என்ன இப்படி சாப்பிட்ற, இப்படி சா அது மாதிரி அது ஏதோ ஒரு எந்த விஷயம் சார்ந்தாலும் அந்த விஷயத்தை பற்றின நுண்ணறிவை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சுக்கிரன் உள்ள நபர்கள். பொருளா தொழிலில் பொருளாதாரம் சார்ந்த சிந்தனையை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சுக்கிரன் உள்ள நபர்கள். குடும்பத்திற்கு தேவைக்கு அதிகமாக சில விஷயங்களை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சுக்கிரன் உள்ளவர்கள். குடும்பத்துக்கு இந்த விஷயம் இருந்தால் போதும், ஒரு கடைக்கே ஹோட்டல் கடைக்கே போய் ஒரு நாலு இட்லி வாங்கிட்டு வாங்கினா ஆறு இட்லி ஏழு இட்லி வாங்கிட்டு வந்துருவாங்க. உதாரணத்துக்காக சொல்றேன். அந்த மாதிரி தனது குடும்பத்திற்காக தனது தேவைக்கு அதிகமாக சில விஷயங்களை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் அந்த நான்கில் சுக்கிரன் உள்ளவர்கள். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா நான்கில் சனி உள்ளவர்கள். இவர்கள் பொதுவாகவே தன் தொழில் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களிடம் சில ஆலோசனை கேட்டு அதன் பின் சில முடிவுகளை எடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சனி உள்ள நபர்கள். தன்னுடைய உறவினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், இல்லை தாய் தந்தையரா இருக்கலாம், யாரையோ ஒரு யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட போய் நான் இப்படி தொழில் பண்ணிட்டு இருக்கேன், இது இப்படி பண்ணா லாபம் வருமா, இல்லை தொழில் ஏதாச்சும் மாற்றி அமைக்கணுமா, இந்த மாதிரியான முடிவுகளை வந்து மற்றவர்களிடம் கேட்டு ஆலோசனையாக கேட்டு அதன் பின் செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சனி உள்ள நபர்கள். பொதுவாகவே தான் செய்த செயலையோ அல்லது செய்யக்கூடிய செயலையோ செய்ய போகிற செயலையோ நினைத்து சிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். நான் இப்படி செஞ்சேன் ஏற்கனவே, அது இப்படி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் செய்த செயலை செய்ய போகிற செயலை வந்து நினைத்து சிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். பொதுவாக பொதுவாகவே தொழிலுக்கு விசுவாசமாக நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். தொழில் ஒரு ஏமாற்றக்கூடாது, ரொம்ப விசுவாசமா தொழிலுக்கும் நம்ம உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அத்தியாவசிய தேவைன்னு சொல்றாங்கல்ல, உடுக்க உடை, இருக்க இடம், உண்ண உணவு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த அடிப்படை தேவைகளுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சனி உள்ள நபர்கள். இவர்களது தாயார் பொதுவாகவே நல்ல தைரியம் உள்ள தைரியம் உள்ள மனிதராக இருப்பார். தாயார் வந்தீங்கன்னா நல்ல தைரியமான ஆளா இருப்பாங்க. இவர்கள் தாயாரிடம் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கு செயலுக்கான காரணம் தெரிந்து அதன் பின் அந்த செயலை செய்யக்கூடியவராக இருப்பார். உங்க அம்மா ஏதோ ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா இப்படி செய்ப்பா தம்பி உனக்கு நல்லதுன்னு சொன்னா கூட நான் ஏன் அதை செய்யணும், எதுக்குமா செய்ய சொல்றேன் அப்படிங்கிற அந்த செயலுக்கான காரணத்தை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் சனி உள்ள நபர்கள். இவர் இருக்கக்கூடிய வீடு, இவர் வைத்திருக்கக்கூடிய வாகனம் சார்ந்த விஷயங்களில் சில நேரங்களில் திருப்தி இல்லாத நிலை இருந்துகிட்டே இருக்கும் இந்த நான்கில் சனி உள்ள நபர்களுக்கு. பொதுவாகவே இது வந்து நான்கில் சனி உள்ள நபர்களுக்கு தான் இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ திருப்தி இல்லாமல் இருக்கு, என்னடா வீடு இப்படி இருக்கு, துணுண்டா இருக்கு, இத்தச்சோடு வீடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சார்ந்த திருப்தி இல்லாத நிலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் இந்த நான்கில் சனி உள்ள நபர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தாயாருக்கு நல்ல வெகுமதி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அலட்சியம் செய்யக்கூடிய நபராக மாறிவிடுவார்கள். ஆஹ் போமா அப்படிங்கிறது போற மாதிரி அவங்க சொல் நல்ல மரியாதையை வச்சுக்கணும், நம்ம அம்மாவுக்கு நல்ல மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். ஆனா என்ன ஒரு காரணத்தினாலே தெரியாது, அவங்க அம்மா சொல்லக்கூடிய சில நேரங்கள்ல அதை வந்து அலட்சியம் செய்யக்கூடிய நிலை வந்து இவர்களுக்கு ஏற்பட்டுடும் இந்த நான்கில் சனி உள்ள நபர்களுக்கு. தனது கடின உழைப்பின் மூலமாக வாய்ப்பை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த நான்கில் சனி உள்ள நபர்கள். தன்னுடைய தனக்கு இருக்கக்கூடிய கடின உழைப்பு அதை வச்சு வாய்ப்புகளை பெறக்கூடிய நபராக, நல்ல வேலை செய்யறாங்க அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இந்த நான்கில் சனி உள்ள நபர்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து நான்கில் கேது உள்ள அடுத்து சாரி அடுத்து நான்கில் ராகு உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய இடத்தை வந்து சுத்தமா வைக்கணும்னு நினைச்சா எந்த காரணத்தை முன்னிலும் சுத்தமா வைக்கவே முடியாது. கரெக்டா வச்சுட்டு போவாங்க. ஆனா அன்னைக்கு சாயந்தரம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அந்த நோட் எடுப்பாங்க, அங்கேயே வச்சிருவாங்க. ஒரு பேப்பர் எடுப்பாங்க, அந்த பேப்பர் வச்சிருவாங்க. ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சாங்க கூட அந்த தேடி கண்டுபிடிச்சி எடுக்க முடியாத மாதிரி கச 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 கசன்னு ஆயிரும் இருக்கக்கூடிய இடம். இடத்தை சுத்தமாக வைக்கணும்னு நினைச்சா கூட இவங்களால வைக்க முடியாது. இந்த நாளில் ராகு உள்ள நபர்கள் பொதுவாகவே இவர்கள் தாயார் சொல்லக்கூடிய விஷயங்கள் சில நேரங்களில் பிடிக்காத நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நான்கில் ராகு உள்ள நபர்களுக்கு ஏற்படும். இவர்களது தாயார் வந்து கடுமையான வறுமை சூழ்நிலை சொல்றாங்கல்ல, அதை கண்ட நபராக இருப்பார். கடுமையான வறுமை சூழ்நிலை கண்ட நபராக இருப்பார்கள் இந்த நாளில் ராகு உள்ள நபர்களின் தாயார்கள். ரொம்ப வறுமையில் இருந்தவங்க, எங்க அம்மா வறுமையில இருந்து எல்லாத்தையும் வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவராக இருப்பார்கள் இவர்களது தாயார்கள். பொதுவாகவே இவர்களுக்கும் இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மனதில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த நாளில் ராகு உள்ளவருக்கு இது வந்து நிறைய பேருக்கு கனவாகவே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். எப்படியாவது ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டினானா அதற்கு பல தடைகள் வாழ்நாள் முழுவதும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்த பார்த்துட்டு வந்துருவாங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துருவாங்க, கொடுத்த அட்வான்ஸை திருப்பி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒரு இடத்த பார்த்துட்டு வந்து வந்துருவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த இடத்த பத்தி யாராவது ஒரு இப்படி இருக்கு அந்த இடம் இப்படி இருக்கு அது வில்லங்கமா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, திருப்பி அந்த இடம் வாங்க முடியாம போயிடும். கையில பணம் வச்சுட்டு கூட ஒரு இடத்த வாங்க வீடு கட்ட முடியாத சூழ்நிலையில் உள்ளவர்களாக இந்த ராகு நாளில் இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். நாளில் ராகு உள்ளவருக்கு வாகனம் சார்ந்த விஷயங்களில் நிலையாவே இருக்காது. ஒரு வாகனத்தை அடிக்கடி மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துகிட்டே இருக்கும். வாகனம் சார்ந்த விஷயங்களில் நிலையில்லாத தன்மை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த நாள் நாளில் உள்ள ராகு பகவான் செய்து விடுவார். சில நேரங்களில் தனது உறவினர்களிடத்தில் கைகட்டி சேவகம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்த நாளில் ராகு உள்ள நபர்களுக்கு. அப்படி சேவகம் செய்ய சூழ்நிலை வராட்டியும் கூட வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையாவது வந்துடும். சொந்தக்காரங்கிட்ட போய் ஒரு வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட அந்த நாளில் ராகு உள்ள நபர்களுக்கு ஏற்பட்டுடும். அந்த நாளில் ராகு உள்ள நபர்களுக்கு கடின உழைப்பு யாருக்கிட்ட எல்லாம் இருக்கோ அவர்களோட அவர்களுடைய பிற்காலம் மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியவராக அந்த நாளில் உள்ள ராகு செய்து கொடுத்துருவார். கடின உழைப்பு உள்ளவர்களா இருந்தாங்கன்னா அந்த நாளில் ராகு இருக்கக்கூடியவர்கள் கடின உழைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவருடைய பிற்காலம் மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அந்த நாளில் உள்ள ராகு பகவான். அடுத்து நாளில் உள்ள கேது பகவான். இவர்கள் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நல்லா தெய்வீகமான இடமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார். நல்லா சுத்தமா இருக்கணும், நல்லா ஆஹ் ஊதுபத்தி சாம்பிராணி இந்த மாதிரி கொளுத்தி நல்லா சுத்தமா தெய்வீகமா இருக்கக்கூடியன்னு நினை நினைக்கக்கூடியவராக இருப்பார். தனது உறவினர்கள் தன்னை பார்த்தவுடன் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நான்கில் கேது உள்ள நபர்கள். இவர்களுக்கும் ஒரு இடத்தை வாங்கி வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் அதை செய்திருவாங்க. இந்த நாளில் கேது உள்ளவர்கள். ராகு உள்ளவர்களுக்கு இதை செய்ய முடியாமல் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா கேது உள்ளவர்கள் இதை செய்திருவாங்க. அப்படி அதை செய்தாலும் கூட அந்த இடத்தில் இருக்க முடியாத சூழ்நிலையே இந்த நாளில் உள்ள கேது செய்து கொண்டே இருப்பார். அந்த இடம் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த வீட்டுக்குள்ள இருந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை அந்த வீட்டில் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார் இந்த கேது பகவான், நான்கில் உள்ள கேது பகவான். ஆஹ் இவர்களுக்கும் இந்த இடம் வீடு வாங்கி எப்படியாவது கட்டிடணுங்கிற எண்ணம் இருக்கும். கட்டி முடிச்சாலும் இது சார்ந்த பிரச்சனைகளை இந்த கேது பகவான், நாளில் உள்ள கேது பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தாயார் வந்து ஆஹ் இயற்கை ஞானம் கொண்டவராக இருப்பார். இவருக்கு அவங்க அவங்களுடைய தாயார் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இயற்கை ஞானம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுடைய தாயாருக்கு உறவினர்கள், வீடு, வாகனம் இது சார்ந்த விஷயங்களில் அந்த பற்றற்ற நிலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியவராக இருப்பார். இந்த நாளில் கேது உள்ளவர்கள் என்னத்தை போய் தச்சோட வீட்டை கட்டினோம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற எண்ணம், இவங்கெல்லாம் எதுக்கடா நமக்கு சொந்தக்காரங்க வந்து எதுக்கடா உதவி செய்ய போறானுங்க அப்படிங்கிற அந்த பற்றற்ற நிலை, வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள், உறவினர் வகையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பற்றற்ற நிலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடியவர்களாக இந்த நான்கில் கேது உள்ளவர் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உறவினர்களோட உதவி இல்லாத நிலையை குறிக்கும் இந்த நாளில் உள்ள கேது. அப்படி உதவி உறவினர்களோட உதவி இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாத நிலையை பற்றி சொல்லு இந்த நான்கில் உள்ள கேது. அவருடைய அவருடைய எந்த டச்சுமே இல்லாமல் வச்சுக்கிட்டே இருக்கும். ஆரம்ப காலத்துல இருந்து இந்த கேது பகவான் வந்து ஆ உறவினர்களோட எந்த விதமான டச்சு, அவரோட உதவி இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாது, அவரோட உதவி இல்லாத நிலையை பற்றி சொல்லக்கூடியதாக இந்த நான்கில் உள்ள கேது ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இப்ப நான் சொல்லியிருக்க பலனெல்லாம் பாத்தீங்கன்னா நான்காம் பாவத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் அது தரும் பலன்களை பத்தி சில விஷயங்களா சொல்லியிருந்தேன். சில குறிப்பிட்ட காரகத்துவங்களை எடுத்து அந்த காரகத்துவங்களோட அந்த கிரகங்களை இணைத்து அந்த கட்டத்தோட சேர்த்து சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். இது அவரவர் சுய ஜாதகத்துல லக்னத்திற்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மாறுபடக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இதெல்லாம் முன்ன இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில மாற்றி அமைக்கும் போது சில வெற்றிகளை இறை வழிபாடின் மூலயமா நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது உறுதி. நான் பேசியிருந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.